Tamil திரையுலகில் பிரம்மாண்ட இயக்குநராக வலம் வருபவர் சங்கர். இவர் இயக்கத்தில் ராம்சரண் ஹீரோவாக நடித்துள்ள திரைப்படம் கேம் சேஞ்சர். இப்படத்தில் ஹீரோயினாக கியாரா அத்வானியும் வில்லனாக எஸ் ஜே சூர்யாவும் நடித்துள்ளனர். மேலும் அஞ்சலி, சமுத்திரக்கனி, ஸ்ரீகாந்த், சுனில் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ள இப்படத்தை தில்ராஜ் தயாரித்துள்ளார். இப்படத்திற்கு தமன் இசையமைத்திருக்கிறார். இப்படத்தில் நடிகர் ராம்சரண் இரட்டை வேடத்தில் நடித்திருக்கிறார். கேம் சேஞ்சர் திரைப்படத்தின் கதை கார்த்திக் சுப்புராஜ் உடையது. அதற்கு திரைக்கதை எழுதியிருக்கிறார் சங்கர். இப்படத்தை சுமார் நானூத்தி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக தயாரித்துள்ளனர். குறிப்பாக இப்படத்தின் பாடல் காட்சிகளுக்கு மட்டும் சுமார் தொண்ணூறு கோடிக்கு மேல் செலவழித்து உள்ளனர். திரைப்படம் இன்று திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. அதிகாலை முதலே இப்படத்திற்கான பிரீமியர் ஷோக்கள் தொடங்கின. முதற்கட்ட தகவல் படி இது சங்கர் ரேஞ்ச் படம் இல்லை, ஆனாலும் ஒரு முறை பார்க்கலாம் என விமர்சனங்கள் வந்த வண்ணம் உள்ளன. குறிப்பாக அப்பண்ணா கதாபாத்திரத்தில் ராம்சரண் மிக சிறப்பாக நடித்துள்ளார் என்று பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். முதல் ஷோ பார்த்த ரசிகர்கள் எக்ஸ் தளத்தில் தங்கள் விமர்சனத்தை பதிவிட்ட வண்ணம் உள்ளனர். கேம் சேஞ்சர் படத்திற்கு கார்த்திக் சுப்புராஜின் கதை நன்றாக இருக்கிறது. ஆனால் இயக்குனர் சங்கர் அதற்கு அமைத்த திரைக்கதை படத்தை பலவீனமாக்கியுள்ளது. ராம்சரண் மற்றும் எஸ் ஜே சூர்யாவின் நடிப்பு தனித்து நிற்கிறது. இவர்கள் இருவரும் தான் படத்துக்கு முதுகெலும்பாக உள்ளனர். பாடல்கள் வேஸ்ட், காட்சிகள் நன்றாக இருந்தாலும் அதில் லாஜிக் இல்லை. மொத்தத்தில் இது ஒரு ஆவரேஜ் படம் தான் என பதிவிட்டுள்ளனர். கேம் சேஞ்சர் வழக்கமான ஒரு அரசியல் டிராமா படம். ராம்சரண் அப்பனவாக சிறப்பாக நடித்திருக்கிறார். ஆனால் கதாபாத்திர வடிவமைப்பு பலமாக இல்லை. தோ பாடல் சூப்பர். பின்னணி இசை படத்துக்கு கை கொடுத்துள்ளது. இன்டர்வலுக்கு முந்தைய காட்சியும் பிளாஷ்பேக் காட்சியும் நன்றாக உள்ளது. மற்றபடி மந்தமான திரைக்கதை, சுத்தமாக எமோஷனல் கனெக்ட் ஆகவில்லை. மொத்தத்தில் கேம் சேஞ்சர் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை என குறிப்பிட்டுள்ளார். கேம் சேஞ்சர் கன்ஃபார்ம் ஹிட். படத்தின் டயலாகுகள் சிறப்பாக உள்ளன. ஜர்கண்டி மற்றும் தூ பாடல்கள் திரையில் பிரம்மாண்டமாக உள்ளன. படத்தில் சிறப்பான தருணங்கள் இருந்தாலும் கதை மற்றும் திரைக்கதை ஓகே ரகம்தான். எஸ் ஜே சூர்யாவின் நடிப்பு மற்றும் தமனின் இசைதான் படத்திற்கு முதுகெலும்பாக உள்ளது என பதிவிட்டிருக்கிறார். பிளாஷ்பேக்கில் வரும் ராம்சரணின் அப்பனா கேரக்டர் சிறப்பாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. படத்தில் எந்தவித டல் மூமெண்ட்டும் இல்லை. முதல் பாதியை விட இரண்டாம் பாதி அருமையாக உள்ளது. எஸ் ஜே சூர்யாவின் நடிப்பு வேற லெவல். தமனின் இசை மற்றும் பாடல்கள் திரையில் சூப்பராக இருக்கின்றன. பொங்கலுக்கு இந்த படம் தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் என பாராட்டி பதிவிட்டுள்ளார். கேம் சேஞ்சர் ஹிட். டோலிவுட்டுக்குள் பிரம்மாண்டமாக என்ட்ரி கொடுத்துள்ளார் சங்கர். படத்தின் முதல் பாதி சற்று மெதுவாக நகர்ந்தாலும் இன்டர்வல்லும் முந்தைய காட்சியிலிருந்து பிக்கப் ஆகிறது. குறிப்பாக பிளாஷ்பேக்கில் வரும் அப்பண்ணா கதாபாத்திரம் பழைய சங்கரை பார்த்தது போல் உள்ளது. இரண்டாம் பாதியில் உள்ள விறுவிறுப்பான திரைக்கதை நம்மை கதைக்குள் இழுத்து செல்கிறது. படத்தின் ஒவ்வொரு பாடல்களும் கண்களுக்கு விருந்தாக அமைந்துள்ளன.
ராம்சரண் அப்பண்ணா கதாபாத்திரம் மூலம் தனித்து நிற்கிறார். தமனின் இசை படத்திற்கு பலம், புரொடக்ஷன் வேல்யூ மிரள வைக்கிறது. இந்த ஆண்டு சங்கராந்தி வின்னராக கேம் சேஞ்சர் இருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். கேம் சேஞ்சர் படம் மாசாக இருக்கிறது. பக்கா கமர்ஷியல் படம். சங்கரின் இயக்கம் அருமை. எடுத்த உடனேயே ரயிலில் சண்டை காட்சி வருகிறது. படம் பரபரப்பாக இருக்கிறது. ராம்சரணின் நடிப்பு பயங்கரமாக இருக்கிறது. கேம் சேஞ்சர் படத்திற்காக ராம்சரணுக்கு தேசிய விருது கொடுக்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக நடித்திருக்கிறார். அஞ்சலி தனித்து தெரிகிறார். எஸ் ஜே சூர்யா மிரட்டி இருக்கிறார். பாக்ஸ் ஆபீஸ் அதிர போகிறது. கேம் சேஞ்சர் படம் பற்றி ஒரு வார்த்தையில் விமர்சனம் சொல்ல வேண்டும் என்றால் அற்புதம் என்பதுதான் அது. முதல் பாதி ஓகேவாக போகிறது. ஆனால் இரண்டாம் பாதியும் கிளைமேக்ஸும் வேற லெவலாக இருக்கிறது. சங்கராந்தி பண்டிகைக்கு செம ட்ரீட்டாக வந்திருக்கிறது கேம் சேஞ்சர். இது சங்கரின் கம்பேக் படம் என தெரிவித்துள்ளனர். கேம் சேஞ்சர் படத்தில் ராம்சரண் தன்னை கணிக்க முடியாதவர் என அன்பிரடிக்டபிள் என்கிற வசனத்தை எஸ் ஜே சூர்யாவுடன் செம கெத்தாக சொல்லும் காட்சி ட்ரெய்லரில் எல்லாம் வைத்து ஹைப் ஏற்றிருந்தார் சங்கர். ஆனால் படம் எப்படியெல்லாம் நகரும், எப்படி முடியும் என அனைத்தையுமே கணிக்க முடிகிறது என்றும் கதை மற்றும் திரைக்கதை ரொம்பவே வீக்காக உள்ளது. முதல்வன் படம் அளவுக்கு எல்லாம் கேம் சேஞ்சர் இல்லை, ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி போகாதீங்க என கூறி வருகின்றனர். இப்படத்தின் பாடல் காட்சிகளுக்காக மட்டும் தொண்ணூறு கோடிகளுக்கு மேல் செலவழித்துள்ளாராம். இதனால் பாடல் காட்சிகள் கண்களுக்கு விருந்தாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. கேம் சேஞ்சர் படத்தில் மிகவும் பிரபலமான பாடல்களில் நானா ஹைரானா பாடலும் ஒன்று. ஸ்ரேயா கோஷல் கார்த்திக் இருவரும் மிகவும் இனிமையான குரலில் பாடிய அந்த மெல்லிசை பாடல் இசை ரசிகர்கள் அனைவரையும் கவர்ந்தது. பாடல் கேட்கும் போதே அற்புதமாக இருந்ததால் சங்கர் அதை எப்படி பிரம்மாண்டமாக படமாக்கி இருப்பார் என்பதை காண ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்தனர். ஆனால் படம் இன்று ரிலீஸ் ஆன போது தியேட்டரில் படம் பார்த்த ரசிகர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. நானா ஹைரானா பாடல் படத்தில் இடம்பெறவே இல்லை. சுமார் இருபது கோடி செலவில் படமாக்கப்பட்ட அப்பாடல் படத்தில் இடம்பெறாதது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைந்தது. சில தொழில்நுட்ப காரணங்களால் மட்டுமே நானா ஹைரானா பாடலை நீக்கியதாக படக்குழு விளக்கம் அளித்துள்ளது. இருப்பினும் வருகிற ஜனவரி பதினான்காம் தேதி முதல் அந்த பாடல் மீண்டும் படத்தில் சேர்க்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. அப்பாடல் படத்தில் இடம்பெறாததால் அப்செட்டான ரசிகர்கள் தங்கள் ஆதங்கத்தை எக்ஸ் தளத்தில் வெளிப்படுத்தி வருகின்றனர். சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடித்துள்ள கேம் சேஞ்சர் படம் பந்தயம் அடிக்க தவறினால் அது பாலகிருஷ்ணாவுக்கு தான் இந்த சங்கராந்தி ஜாக்பாட் என்கின்றனர். அவர் நடித்துள்ள டாக்கு மகராஜ் படமும் ரிலீஸ் ஆகும் நிலையில் பாக்ஸ் ஆபீஸ் வசூலை அவர் தட்டி தூக்க போகிறார் என பாலகிருஷ்ணா ஆர்மியும் அந்த ஹேஷ்டாகில் கேம் சேஞ்சர் படத்தை கேம் ஓவர் என ட்ரோல் செய்து வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.